இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐம்பத்தி நாலு, மேனேஜர் நாலு, சீனியர் மேனேஜர் மூணு, சைபர் செக்யூரிட்டி நிபுணர் ஏழு என மொத்தம் அறுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. சரி, இதற்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியின்படி இருபதிலிருந்து முப்பத்தஞ்சு வயது வரை இருப்பவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் கட்டணமாக செலுத்த வேண்டியது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறை பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறமா வந்துட்டு குரூப் டிஸ்கஷன் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இந்த மூன்று அடிப்படையில் தான் உங்களை இந்த வேலைக்கு தேர்வு செய்வாங்க. சரி, என்ன கல்வி தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஇ, பிடெக் பண்ணவங்க இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஐபிபிபி ஆன்லைன் டாட் காம் என்ற வெப்சைட்டை பார்வையிடவும்.